இந்தா வேலாச்சே, பால் கொடுக்கணுமே. ஆமா, சங்கெடுத்தார். தேவேந்தருடைய காமதேனு ஓடி வந்தது. வலம்புரி சங்கிலே பால் எடுத்து பிள்ளைகளுக்கு கொடுத்தார்.
பசுப்பால் கொடுத்து வளர்த்தார்.
ஆமா, இப்பவும் நிறைய பேர் பாசம் பாசம். யாராவது இப்ப தாய்ப்பால் கொடுக்குறோமா? ஏத்தா சொல்லு, தாய்ப்பால் கொடுக்குறோம். ஆமா, அந்த காலத்துல பன்னிரெண்டு பிள்ளை பெத்தா தாய்ப்பால் கொடுத்தே வளர்த்தா.
ஆமையா.
ம். ஆனா இப்ப எல்லாம் அப்படியா? ஒத்த பிள்ளைய பெத்துக்கிட்டே பாலை கொடுத்தா உடம்புல பலமே இல்லை. ஏன் இல்லை? அன்னைக்கு உள்ள ஆத்தா நல்லா வேலை செய்வான், ஓடி ஆடி வேலை செஞ்சா. ஆமா, கிணறு இருக்கும், கிணத்துல இப்படி குனிஞ்சு கிடந்து தண்ணி இறைப்பான். அப்ப இந்த அடி வயிறு வலி வலி அது பக்குவப்பட்டு எந்த தாய்க்கும் சிசேரியனே கிடையாது, சுகப்பிரசவம் தான். ஆனா இப்ப யாராவது கிணத்துல தண்ணி எடுக்கிறீங்க? அடிப்பைப்புல தண்ணி எடுக்கிறீங்க? சொல்லுங்க. ஆமா, தண்ணி எடுத்த மூஞ்சில ஊத்துன்னு யாரோ என்ன ஏசுற மாதிரி தெரியுது. நீங்க ஏசுனா நமக்கு இந்த சூடு சோறுனா வைக்க மாதிரி ரோசமெல்லாம் கிடையாது. இதை போட்டுக்க முடியல, ஒண்ணுமே கிடையாது. அதனால தான் சொல்றேன், வாழ்க்கையிலே வேலை இல்லை. யாராவது அம்மி அரைக்கிறோம். ஐயா சொல்றாரு, அம்மியும் குழந்தையும் பறந்து விடாது, பறந்து போச்சு. இப்ப அம்மி இருக்கா? எத்தா இருக்கா? அம்மி அம்மி குழவி குழவியும் இல்ல,
பழைய கிழவியும் இல்லை. அதான் ஐயா.
எல்லாம் முடிஞ்சு. யாருக்காவது உலக்கன்னா தெரியுமா? வாத்தியார் கேட்டார் பையன் கிட்ட, உலக்க? எஸ் எஸ் உலக்கை, my daddy. டேடியா? என்னடா ஐயா, அம்மா சண்டை போடும்போது யாவே எதை கேட்டாலும் உலக்க மாதிரி நிற்கிறது, உலக்க மாதிரி இருக்காரு. இவன் நினைச்சான், ஓ my father is உலக்கை. அவன் சொல்லிட்டான், எங்க அப்பா. விஷயம் முடிஞ்சு. உலக்கன்னா இப்போ உள்ள பையன் தெரியாது, நெல்லு தெரியாது, நெல்லு தெரியல. நெல்லுன்னா எப்படி தெரியுது? அரிசி எங்க வருது, எந்த மரத்துல காய்க்குங்கிறான். காலம் எங்க போகுது? உண்மையான படிப்பினை நம்ம குழந்தைகளுக்கு நாம சொல்லி கொடுக்கல. அன்னைக்கு சொல்லி தருவாங்க, நம்ம அப்பா அத்தா சொல்லி தந்தாங்க. இன்னைக்கு வாத்திரியா பள்ளிக்கூடமும் தரல. ஆமா, பள்ளிக்கூடத்துக்கு போறதே எப்படி? அன்னைக்கு எல்லாம் பெருந்தலைவர் போட்டு ஒரு நிக்கர் வருஷத்துக்கு யூனிஃபார்ம்ல தான் போகணும், சாதி எல்லாம் தெரியப்படாது. ஆமா, அந்த நிக்கர் போட்டுக்கிட்டு ஒரு சிலேட்டு, ஒரு கஞ்சி குடிக்க ஒரு கோப்பை, ரெண்டு தூக்கி தான் போகணும். ஆனா இப்ப அப்படியே இருக்கு. ஐயோ கடவுளே. ஒரு ஜட்டி, அதுக்கு மேல ஒரு நிக்கர், அதுக்குள்ள ஒரு பனி, அதுக்கு மேல யூனிஃபார்ம் ட்ரெஸ் போட்டு ஒரு அமுக்கு, ரெண்டு கடையில ஒரு பெல்ட். ஆமா, அவன் வெள்ளைக்காரன், அவன் நாட்டுக்கு அது ஓகேன்னா நம்மளால அதே மாதிரி போட்டான். ஒரு சாக்ஸ், அப்புறம் ஒரு கேன்வாஸ், அதை போட்டு கீழே இறக்கிடுவான். ஆமா, இங்கிட்டு அப்படி இல்லை, கழுத்தை நெரிச்சு ஒரு டை, அப்புறம் ஒரு லைசன்ஸ், ஆமா போட்டிருப்பான். அப்புறம் பின்னால ஒரு பெரிய கழுத மூட்டை, இந்த பக்கம் வாட்டர் டேங்க், இந்த பக்கம் ஹோட்டல் சரவண பவன், ரெண்டையும் தூக்கி பயலை தூக்கி வண்டியில வச்சா மம்மி டாட்டாங்க. அவன் அங்க போய் ஏ பாரு ஆப்பிள்ங்கிறான். அன்னைக்கு எல்லாம் அப்படியா? அம்மா என்றால் அன்பு. அந்த பாடலாம். ஐயா பார்த்து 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 கவனம் கவனம் கொஞ்சம் கவனம் போகணும். இப்படி எல்லாம் படிச்சோம். இப்போ நாகரிக போதையாரே
நாடு
மாறுதடா.
எல்லாம் நாகரிகத்துல மாறி போச்சு. எல்லாம் வாழ்க்கையை இப்போ முன்னால அஞ்சு வயசு முடிஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு போனா வாத்தியார் இப்படி தொட சொல்லுவார். தொடல கால் தொடுங்க, இனி பையனை பள்ளிக்கூடத்துல சேர்க்கலாம். இப்ப அப்படி இல்லை, பால் குடி மறக்கிற பிள்ளை இங்க பிளே ஸ்கூல்ல கிடக்கு. என்ன பிளே ஸ்கூல்ல? ஆமா, அதெல்லாம் பிஞ்சு வயசு, இந்த விரல் எல்லாம் அழகா இருக்கணும். அதை விட்டு விட்டு குழந்தையிலேயே குச்சியை கொண்டு போயிடுது. அதை படிக்க வச்சு பள்ளிக்கூடத்துல பார்க்க வீட்டையே மறந்துட்டான். காலையில ஏழு மணிக்கு அனுப்பி விட்டுறது, நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்தோடனே மறுபடியும் அனுப்பி விட்டுறது. அது எட்டு ஒன்பதுக்கு வந்து கோன்னு உறங்குவான். காலைல மறுபடியும் போட்டு அப்பா தெரியுமா, ஆத்தா தெரியுமா, சித்தப்பன் தெரியுமா, பெரியப்பன் தெரியுமா, உறவுகள் தெரியுமா? நாகரிக புதையாதே
ஆடுதடி மாறுதடா
அந்த கூட்டம் இல்லையப்பா,
கூட்டம் இருக்கையில்.
ஆனா ஏழு பிள்ளை நாராயண வணக்கம் எப்படி வளர்க்கிறது? எப்படியாவது அந்த பத்தியா அந்த குழந்தை அழகு. அந்த அம்மா என்ன செய்து வெக்க தாங்க முடியலன்னு சொல்லி விசிறி வச்சு வீசு வீசு ஏத்தா வீசு வீசு வீசு. எனக்கு வெக்கையா தான் இருக்கு. இது தாய் தான் வீசுவா, தகப்பன் வீசுவான். ஆமா, இப்படி அழுதோம்னா வாங்க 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 உன் பிள்ளை ஒன்னே மாதிரி தான் கரைச்சிக்கிட்டு கிடக்கு, நான் வச்சுக்க அண்ணு கொடுத்துட்டு போயிருப்பான். ஆனா என்ன செய்தாலும் பொறுத்து வளர்க்கணும்னா யார் தான்?
அம்மா தான்.
எத்தா யாரு? சத்தமா சொல்லுங்க. அம்மா அண்ணா சும்மா இல்லேடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லேடா. அம்மாதான், அம்மா இருந்தாதான் எல்லாம் முடியும். ஆனா இந்த ஏழு பிள்ளை அனாதையா கிடக்கு. நாராயண வளர்க்கணுமே, ஒரு தாய் வேணுமே. இந்த தாயை கூப்பிட்டார் தெரியுமா? அங்கார ஓங்கார சக்தியாக, அங்கார ஓங்கார சக்தியாக இருக்கிறார். அந்த அற்புதமான தாயா, தாயா, அந்த அற்புதமான தாயான நீலியா, அந்த ஓகாளி என்ற அவள் எந்த வேலைக்காரி, ஓகாளி என்ற அவள் எந்த வேலைக்காரி, எந்த வேலைக்காரி, அங்காரகாரி நீயே ஓடி வாடி அம்மா,
ஓடி வாடி அம்மா,
அங்காரகாரி நீயே ஓடி வாடி அம்மா,
ஓடி வாடி அம்மா.
ஓகாளி என்ற அவள் வடபத்திரகாளி,
வடபத்திரகாளி,
ஓகாளி என்ற அவள் வடபத்திரகாளி, அங்காரகாளி நீயே ஆடி வாடி அம்மா,
வடபத்திரகாளி, ஓடி வாடி அம்மா,
அங்காரகாளி நீயே ஆடி வாடி அம்மா,
ஓடி வாடி அம்மா.
ஏ புத்தாபுரி நாயகியே பத்திரமாகாளி,
பத்திரமகாளி,
புத்தாபுரே நாயகியே பத்திரமாகாளி, நான் முங்க வச்சு நான் நினைச்ச ஓடி வாடி அம்மா, முங்க வச்சு நான் நினைச்ச ஓடி வாடி அம்மா,
பத்திரமகாளி, ஓடி வாடி அம்மா, ஓடி வாடி அம்மா.
அம்மா தாயே தாயம்மா. ஏ ஆணுமல்ல பெண்ணுமல்ல அங்கார காளி,
அங்கார காளி,
ஆணுமல்ல பெண்ணுமல்ல அங்கார காளி,
அங்கார காளி,
மூணான மூணு நல்ல புத்தாபுர காளி, மூணான மூணு நல்ல புத்தாபுர காளி, ஓடி வா அம்மா.
புத்தாபுர காளி, ஓடி வாடி அம்மா.
மகாளி தாயே. நீல நிறம் கொண்டவள பத்திரமாகாளி,
பத்திரமகாளி,
நீல நிறம் கொண்டவள பத்திரமாகாளி,
பத்திரமகாளி,
ஓலங்கட்டி ஆடி வார பத்திரமாகாளி,
ஓடி வாடி அம்மா,
ஓலங்கட்டி ஆடி வார பத்திரமாகாளி,
ஓடி வாடி அம்மா.
தாயே மகாளி அம்மா. ஓகாளி தக்கந்தாரி துணிக்க பத்திரமாகாளி,
பத்திரமகாளி,
தக்கந்தாரி துணிக்க பத்திரமாகாளி, இக்கணமே ஏழு பிள்ளை தந்து வைத்தேன் வாடி, இக்கணமே ஏழு பிள்ளை தந்து வைத்தேன் வாடி,
பத்திரமகாளி, ஓடி வாடி அம்மா, ஓடி வாடி அம்மா.
ஓடி வா அம்மா. தாயே எங்கும் நிறைஞ்சவள பத்திரமாகாளி,
பத்திரமகாளி,
எங்கும் நிறைஞ்சவள பத்திரமாகாளி, தங்க பிள்ளை ஏழு நானும் தந்து வைத்தேன் வாடி, தங்க பிள்ளை ஏழு நானும் தந்து வைத்தேன்.
பத்திரமகாளி, ஓடி வாடி அம்மா, ஓடி வாடி அம்மா.
காளி அம்மா, காளி அம்மா, ஓங்கார நாயகியே, மகாளி, நீலாட்டமானவளே, மகாளி,
மகாளி,
வேதாந்த நாயகியே, சிங்கவாகனியே,
மகாளி, மகாளி,
சீக்கிரமே வாரும் ஏ முங்கேரி சேரி சேரி, ஏ மங்கள நாயகியே, ஏ மஞ்சள் மோகத்தழகி.
மகாளி, மகாளி, மகாளி.